அனைவருக்கும் வணக்கம். ஜூன் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு அவர்கள் நாலாவது முறையாக முக்கிய மந்திரியாக வந்துட்டு, அதாவது சீஃப் மினிஸ்டராக வந்துட்டு பொறுப்பேற்றுக்கிட்டார். மிக பிரம்மாண்டமான ஒரு விழா நடந்தது. நிறைய தலைவர்கள் வந்திருந்தாங்க. அதில் குறிப்பாக பிரதமர் அவர்கள் வந்திருந்தாங்க. அப்புறம் nitin gadkari, அப்புறம் jp nadda, இவங்க ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க. அவங்களுடைய ஒரு சின்ன ஒரு செயல்பாடு, அந்த ஒரு வீடியோ கிளிப் மட்டும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவிட்டு இருந்தது. அது என்ன அப்படின்னா, jp nadda அவர்கள் nitin gadkari அவர்களுக்கு ஏதோ புகையிலையோ அந்த மாதிரி கொடுக்குறாரு, ஒரு சுகாதார அமைச்சர் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிற பேரில் அந்த வீடியோ, அந்த சின்ன குறிப்பிட்ட கிளிப்பு மட்டும் ஃபுல்லாக பரவிட்டு இருந்தது. சரி, இது என்ன உண்மை அப்படின்னு பார்க்கும்போது நம்ம அதை கொஞ்சம் ஜூம் பண்ணி, வீடியோ பாஸ் பண்ணி ஜூம் பண்ணி நம்ம பார்க்கும்போது ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி, அதாவது நம்ம சுகர் ஃப்ரீ டேப்லெட்டு, அதுக்கப்புறம் டிட்பிட்ஸு, டிக்டாக் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பாக்ஸ் இருந்தது. அது என்ன அப்படின்னு நம்ம ஜூம் பண்ணி மொபைலில் நீங்கள் கூட பார்க்கலாம். மொபைலில் நம்ம ஸ்கேனர் இருக்குது, அதில் போய் பார்க்கும்போது நமக்கு வந்துட்டு ஒரு ப்ராடக்டோட, ஆயுர்வேதா ப்ராடக்டோட அது மேட்ச் ஆச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, yogi khantharika அப்படிங்கிற ஒரு பாக்ஸு, ஒரு டேப்லெட். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக க்ரீன் அண்ட் லைட் ப்ளூ கலரில் இருந்தது. ரெட் கலரில் yogi khantharika அப்படின்னு கீழே யோகி அப்படிங்கிறது அந்த ரெட் கலர்லேயும் கீழே கந்திகாங்கிறது லெட்டரில் எழுதியிருந்தது தான் மேட்ச் ஆச்சு. அதுதான் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தேடலின் மூலம் தெரிய வந்திருக்கு. அது எதுக்காக சாப்பிட்றது அப்படின்னா, அதுலேயே போட்டிருக்கு, த்ரோட் ரிலீஃப்காக, தொண்டை வந்துட்டு நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாத்திரை. அதுக்குள்ளே நிறைய சின்ன சின்ன டேப்லெட்ஸ் மாதிரி இருக்கிறது. அது ஒரு ஆயுர்வேதா டேப்லெட்டை. அது அந்த த்ரோட் ரிலீஃப்காக அந்த நேச்சர் மூலிகையினால் செய்யப்பட்டது, சுகர் கலக்காமல் இருக்கிற டேப்லெட் அப்படின்னு அதில் போட்டிருந்தது. அதை தான் jp nadda அவர்கள் சாப்பிட்டுட்டு nitin gadkari அவர்களுக்கும் கொடுத்துருக்காங்க. nitin gadkari அதை கொடுத்ததுக்கு thank பண்ணுற விதமாக வணக்கம் அப்படிங்கிற மாதிரி, நன்றி அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இதுதான் நடந்தது. அந்த ஒரு சின்ன வீடியோவை இவ்வளவு பேசு பொருளாக மாற்றிருக்காங்க. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, பரப்புறவங்களுக்கு ஒரே ஒரு நோக்கம்தான், எப்படியாவது அவங்க பேரை வந்துட்டு நமக்கு எடுக்கணும். நார்மலான மக்கள் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த அளவுக்கு நாங்கள் பார்த்த மாதிரி எல்லாம் பார்த்துருப்பாங்களா, இல்லை நம்ம பார்ப்போமா? யாரும் அப்படி பார்க்க மாட்டோம். என்ன தெரியும், ஓ இவங்க இப்படி ஒரு சுகாதார அமைச்சராக இருக்கார், மத்திய அமைச்சர் இப்படி பண்ணுற வேலையா, பாஜகவுடைய தலைவர், தேசிய தலைவர் வேறு, அவர் இப்படி பண்ணுறாரே அப்படின்லாம் வந்துட்டு ஒரு யோசனை மக்கள் மத்தியில் அந்த ஒரு ஃபயரை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் நோக்கமாக வச்சு இந்த மாதிரி பண்ணுறாங்க. சாதாரண ஒரு சின்ன விஷயம், மேடை நாகரீகம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கணும். அப்படி இல்லாதவங்க வந்துட்டு சில பேர் அப்படி இருப்பாங்க, மேடையில் அசிங்கமாக பேசுகிறது அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க சில திமுகவில் இருக்காங்க, நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரியே மற்ற கட்சிகளையும் நினச்சி இந்த மாதிரிலாம் நம்ம பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது அப்படிங்கிறதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால் குட்கா யூஸ் பண்ணுறாரு, அது வந்துட்டு என்ன டேப்லெட்னே தெரியாமல் அது ஒரு போதை வஸ்து அப்படிங்கிற மாதிரி சித்தரித்து இவங்க சொல்லிவிட்டு அந்த வீடியோவை பரப்புனது ரொம்பவே ஒரு தவறான ஒரு விஷயம். ஸோ அதெல்லாம் நம்ம மக்கள் பார்த்து அதை அப்படியே நம்பக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தை பார்த்தாலுமே இப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, நீங்கள் ஒன்றும் இல்லை, அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, அவர் கையில் வச்சுருக்கிற இடத்துல ஜூம் பண்ணுங்கள், ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, பாஸ் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை ஸ்கேன் பண்ணுங்கள். உங்கள் மொபைலில் ஸ்க்ரோல் டவுன் மேலேருந்து பண்ணிங்கன்னா ஸ்கேனர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் டிஃபால்ட்டாகவே. அதை கிளிக் பண்ணிவிட்டு அந்த இமேஜை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதில் என்ன ப்ராடக்ட்டு இல்லை யார் என்ன லெட்டர் எல்லாமே சர்ச் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும். நம்ம வந்துட்டு Fact Check பண்ணுறதுல இது ஒரு பேசிக்கான ஒரு டூல், அதை நம்ம எல்லாருமே பயன்படுத்தி பார்க்கலாம். அதனால் இந்த மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு யாருக்கும் எந்த அவசியமும் இருக்காது, ஏன்னா நார்மல் மக்களுக்கு அது தேவையில்லாதது இல்லையா. அதனால் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு விஷயத்தை நம்ம ஹெல்த் மினிஸ்டர் பண்ணிட்டாருன்னா அந்த வீடியோ வந்திருக்கும், அதை நம்ம ஷேர் பண்ணுவோம்ல, நம்ம தெரியாத ஷேர் பண்ணக்கூடாது இல்லையா, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அதனால் எந்த விஷயத்தையும் நீங்கள் பார்த்து சோஷியல் மீடியாவில் வரதை அப்படியே நம்ம உள்ளே எடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிறதான் திரும்ப திரும்ப நான் வலியுறுத்துகிற ஒரு விஷயமா இருக்குது.